நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம சீனு வந்து மாயா கூட சேர்ந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நைட்டெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். பத்மாவுக்கு வந்து பயங்கரமான ஆப்பு வச்சுட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே வந்து சீனு வந்து மாயா கிட்ட வந்து காசு வாங்கிடுறாங்க. இனிமேல் வந்து வெளியில் போய் காசு வாங்கி அவமானப்பட்டு இந்த வீட்டை வந்து பறி கொடுக்குற நிலைமைக்கு ஆகி ஆகி போயிடும். அதனால் வந்து மாயா கிட்ட காசை வாங்கி அந்த கடனை அடைச்சிருவோன்னு சொல்லிட்டு மாயா கிட்ட காசை வாங்கி கொண்டு போய் அந்த கடன் கொடுத்தார்ல ஒருத்தர், அவர்கிட்ட கொடுத்து அந்த கடனை வந்து அடைச்சிடுறாங்க. அடைச்சி அடைச்சிட்டு அவரை வந்து வான் பண்ணிட்டு வராங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தை ஏமாற்றி அந்த புவனேஸ்வரி கூட சேர்ந்து வேறு ஏதாவது பிளான் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காசை கொடுத்துட்டு அங்கேருந்து நேராக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வர்ற வழியில் பார்த்தா ஒரு ஸ்வீட் கடையில் வந்து நிப்பாட்டுறாங்க. அங்கேருந்து அல்வா வாங்குறாங்க. அதுக்கடுத்து வர்ற வழியில் மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கிட்டு மாயாவை வந்து இனிமேல் நம்ம வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவோட வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து எல்லாருமே இருக்காங்க. சீனு வந்து கையில் ஸ்வீட்டோடு வர்றதை பார்த்தோன்னே எல்லாருமே கேட்குறாங்க, கையில் என்னடா கேரி பை, என்னடா ஸ்வீட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எல்லாத்துக்கும் தான்ப்பா கொடுக்குறதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், நான் வந்து அந்த ஐம்பது லட்ச ரூபா கடனை வந்து அடைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அடைச்சிட்டியா, எப்பட்றா உனக்கு காசு காசு ஏதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் மாயா இருக்காளம்மா, மாயா கிட்ட தான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து ஷாக் ஆயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஸ்வீட் கொடுக்காங்க. கொடுத்தோடனே மணி வந்து சொல்கிறாங்க, இனிமேலாவது என்னோடய மருமகளோட பேச்சை கேட்டு ஒழுங்கா நடடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிப்பா இனிமேல் மாயா பேச்சை தான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா பத்மாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவங்க ரெண்டு பேர்த்த வந்து எப்படியா பிரித்து வச்சிடலான்னு பார்த்தா இவன் என்னடானா மறுபடியும் அவகிட்ட காசை வாங்கி அவங்களுடைய அவ கூடயே சேர்ந்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு சீனு வந்து மேலே போயிடுறாங்க. இங்கிட்டு வந்து பத்மா கிட்ட வந்து மாயா வராங்க. என்ன அத்தை உங்கள் ஃபேஸில் ஒரே கவலையாக இருக்குது, சீனு வந்து என்னை ஏற்றுக்கிட்டான், இனிமேல் வந்து என் கூட தான் வாழ போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையாக இருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இங்கே பாரு, என் பையனை வந்து காசை கொடுத்து மயக்கிட்டேல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சீனு வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டான் அத்தை, அவன் வந்து என்னை ஏற்றுக்கிட்டான், இனிமே வந்து உங்களோட பாச்சா எல்லாம் அவன்கிட்ட பழிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னதான் இருந்தாலும் சீனு என்னோட பையன், இனிமே தான் என்னோட ஆட்டத்தை பார்க்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா மே மேலே இருந்து நம்ம சீனு இருக்காங்கல்ல, அவங்க வந்து மாயா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்கல்ல. பார்த்தீங்கல்ல அத்தை, இப்போயே வந்து சீனு வந்து என் கைக்குள்ளே சரியா, இனிமேல் வந்து நீங்கள் வந்து சீனுவை என்கிட்ட இருந்து பிரித்து அந்த சாருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து இனிமேல் நடக்காது, வேறு வேலை இருந்தால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிண்டல் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அண்ணி என்ன நீ மாயா வந்து இப்படிலாம் சொல்லிட்டு போகிறா, போகிற போக்க பார்த்தா மாயா வந்து சீனுவை முழுசாக கைக்குள்ளே போட்டுருவா, இனிமேல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்கள ரெண்டு பேரும் சேர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேலே பார்த்தா நம்ம சீனு இருக்காங்களே, சீனு வந்து மாயாவுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி மாயா, நீ மட்டும் இல்லைன்னா இந்நேரம் இதெல்லாம் நடந்திருக்காது, இந்த வீடு வந்து நம்ம கையிலே இருந்திருக்காது, இந்நேரம் நம்ம எங்கே இருந்திருப்போமோ, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். அது மட்டும் இல்லாமல் அந்த கடன் அடைக்கிறதுக்கு எனக்காக வந்து நீ ஐம்பது லட்ச ரூபா காசு கொடுத்துருக்க, யாராக இருந்தாலும் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது, இந்த வீட்டுக்காக நீ எவ்வளோ உழைச்சிக்கிட்டு இருக்க, இப்போ தான் உன்னை வந்து நான் முழுசாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இத்தனை நாளாக வந்து உன் மேலே கோவத்தில் இருந்தேன். நீ என்ன பண்ணாலுமே வந்து இந்த வீட்டுக்கு எதிராக தான் பண்ணுவேன், யாருக்குமே பிடிக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நீ பாடுபடுறதே வந்து இந்த வீட்டுக்காக தான். இந்த வீட்டுக்காக நீ உன் வாழ்க்கையவே வந்து எவ்வளோ சேக்ரிஃபைஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அமைதியாகவே மாயா நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏ சீனு, ரொம்ப சென்டிமெண்ட்டெல்லாம் பேசாத, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இது யார் குடும்பம்? நம்ம குடும்பம், என் குடும்பம், என் குடும்பத்துக்காக நான் பண்ணாமல் யார் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, பேக்கில் என்ன வச்சுருக்க, ஏதோ மறைச்சி வச்சுருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து கேட்குறாங்க. அதுவா, நீ அந்த பக்கம் திரும்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பி நிற்காங்க. பார்த்தா தலையில் வந்து பூவெல்லாம் வச்சு விட்றாங்க. ஏய் சீனு, நீயா? ஏன் சீனுவா இது? எனக்காக பூவெல்லாம் வாங்கிட்டு வர, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணுவேன், அதுக்கடுத்து இப்போ தான் இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இப்போ தான் மாயா நான் வந்து உன்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணணும் அதே அளவுக்கு லவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இந்த அல்வா அல்வா எல்லாம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டெல்லாம் ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல வந்து டக்குன்னு மாயா வந்து சீனு வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிச்சிட்டு முத்தமெல்லாம் கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒன்று போல் சேர்ந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.